பாட்டி எங்க போற?
அம்மா தாயே,
ஆத்தா
என்னடா?
சாமி வந்துச்சு.
அம்மா ஆதிபராசக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
ஆதிவரா சூத்தி அகிலாண்ட கோடி கோயிலாண்ட வாடி அம்மா.
ஏடி குட்டி சோற போயிட மாட்டா நாய.
அம்மா அம்மா வயிற்று பிழைப்புக்கு கூத்தாட வந்துட்டாங்க அத்தா மக மாறி.
எங்களாத்த மகமாரி
அம்மா அத்த மக மாறி.
மகமாரி
அம்மா ஊரு ரத்தம் நெத்திரம் செய்திட்டம் கத்து என்ன யாதடி. அம்மம்மா கத்து என்ன யாதடி.
ஏ வந்து பீரா
கூத்தாட வந்துட்டோம் மாத்தா மகமாரி.
எங்களாத்த மகமாரி
அம்மா அத்த மக மாறி.
ஐயா ஊரு ஊரே தீர தீர செஞ்சுட்டேன் காத்து என்ன யாதடி அம்மா காத்து என்ன யாதாடி.
அம்மா தாயே, அம்மா அம்மா ஆவிய பக்கவே குவி அழைக்கிறேன் அலையங்க கலையோ உந்தனிடங்கால எங்க கலையா.
ஆ
எங்க கலையோ
இந்த மழை சிறை நீக்கி ஜெகனையா இர கண்ணால பார்க்கலையா. அம்மா கண்ணால பார்க்கலையா.
அம்மா வந்து பிழப்புக்கு கூத்தாட வந்துட்டாங்க மகன். ஏன் பாட்டி தாத்தா வர சொல்லிட்டாங்களா? போ.
அப்பா, அது அந்த அம்மா இருக்காங்களே, அந்த அம்மனோட முகத்தை பார்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்?
ஆ ஆமா. ஆஹா, என்னம்மா என்ன கிடைக்கும்?
என்ன கிடைக்கும்?
நீங்க தான் சொல்லணும்.
என்ன கிடைக்காது
நம்மளுக்கு அருள் தான் கிடைக்கும், பக்தி கிடைக்கும்,
அருள் தாம்மா கிடைக்கும்.
எம்மா, என்ன கிடைக்காது, என்ன கிடைக்கும்?
புண்ணாக்கு தான் கிடைக்கும்.
என்னடா கிடைக்கும்?
ஓ, இந்த அம்மா பார்த்துட்டு போன உடனே நம்மளுக்கு கடவுள் புண்ணியத்துல காலையில ஒரு குவார்டர் கிடைக்கும்.
ஆ,
கம்னாட்டி குவார்டர் கிடைக்காது, நல்ல பக்தி கிடைக்கும்.
அதான்
பக்கெட்டு பக்கெட்டு கிடைக்குமா?
என்ன பகிட்டி?
அதுக்கு தாம்மா விடி விடி லோலு போட்டு கிடக்குறான்.
இங்க வாயா,
இல்லடா அண்ணன் பேசுன கிடைக்கும்.
இங்க வா, பக்தி ஆனக்கூடா நான் சொல்றேன் வாங்க.
ஏம்மா எங்கம்மா கும்பலா போறீங்க?
ஆ ஆ ஆ
ஏய், அது கிடையாது. அந்த அம்மனோட முகத்தை பார்த்துட்டு போனா நீ போன ஜென்மத்துல செய்த பாவம் என்ன என்ன ஆகும் தெரியுமா?
ஆ பாவம் என்னன்னு பட்டணம் பா பிறந்தனும் கண்ட தேவடைய பையன் தான் உத வாங்கிட்டு பிறந்திருக்கிறேன்.
யாரா தேவடியா பையன்?
ஏய், அது கிடையாது.
ஏய் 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 ஏய், யாரா தேவடியா பையன்?
அம்மா
யார் தேவடியா பையன்? டேய், ஓடனா மேல அடிப்பேன். டேய் பையன், முனியா ஓடனா மேல அடிப்பேன்.
ஏய்,
நில்லு.
அட தேடா பேச கொடுத்தன வாடங்க.
யார் தேவடியா பையன்?
ஏய் கண்ண போடுறேன் வாடங்க.
அம்மா பார்த்துட்டால் ஏழு ஜென்மங்கள் செய்திட்ட பாவம் பறந்தோடா,
அம்மா பாவம் பறந்தோடு,
எத்தனிட பாவம் பறந்தோடா.
பாவம் பறந்தோடு
அந்த பாக்கியம் பதினாறு செல்வங்களும் வந்து வாழ்வு நலம் கூடும். அம்மம்மா வாழ்வு நலம் கூடும்.
வந்து பிறப்புக்கு கூத்தாட வந்துட்டு அத்த மக மாறி.
அம்மா அத்த மகமாரி.
அம்மா ஊரு நடத்திட தந்திரம் செய்திட்டு காட்டு என்னையாதடி. அம்மா காட்டு என்னையாதடி.
எப்பா இந்த மக்கள்லாம் இருக்காங்களே, இவங்களாம் எந்த இடத்துல ஒன்னா கூடுவாங்க?
ஓ ஆமா,
ஓ, எந்த இடத்துல ஒன்னா கூடுவான்னு கேக்குற?
ஆமா,
நூறு நாள் வேலையில ஒன்னா கூடுவாங்கம்மா.
நூறு நாள் வேலைனா
அதை விட்டா
அந்த ஏரி வேலை.
ஏரி வேலை, அது மட்டும் தான் தெரியுமா?
ஆமா. அப்புறம் இன்னொரு
வேற எங்க கூடுவாங்க?
ஒயின் ஷாப்ல ஒயின் ஷாப்ல
இடம் இன்னொரு இடம் ஒன்று இருக்குதுமா.
எங்க?
காலையில பன்னெண்டு மணிக்கு கடை திறக்குதோ இல்லையோ தெரியல, சாலையே உட்காந்துருப்பாங்க ஆம்பளை மக்கள்லாம்.
எதுக்கு எதுக்கு
ஒயின் ஷாப்பில் சாராயம் குவாட்டுருவாங்க.
ஐ ஏ பையன் முனியா, நம்ம ஆளு இன்னைக்கும் பாரு, ஒரு வேலைக்கு போனா சத்தியமா ஏஞ்சிருக்க மாட்டானுவ.
குடிச்சு குடிச்சுதான் ஆஞ்சு போறீங்க?
ஆமா,
ஆனா ஒயின் ஷாப்புனா பாரு, பன்னெண்டு மணி தோறிட்ட மணி பதினொன்று மணியெல்லாம் போக வந்துடுவானுவ.
ரேஷன் கடைக்கு போடணும்னா போக மாட்டோம்.
அதுல மொத ஆளு கேட்டா நீ தான் நிப்ப.
ஏம்மா ஆறு மாசம் ஆகுதுமா குடி நிறுத்தி நான்.
ஐய், அது மட்டும் தான் தெரியும், எங்க கூடுவாங்கன்னு தெரியாது.
ஆமா, எங்க கூடுவாங்க?
தெரியாதா? அம்மா கூடிடுவார் மக்கள் ஆடி மாத வெள்ளி வீதியில் தேரோடா,
அம்மா வீதியில் தேரோடும்,
உந்தன்னிட வீதியில் தேரோடா.
அம்மா வீதியை தேரோடும்
வீதியில் தேரோடும்.
அம்மா பொங்கலிட்டு எங்கள் குலதெய்வமா என்று கோவிந்தங்கள் போடும். அம்மம்மா கோவிந்தங்கள் போடும்.
வந்து பிழப்புக்கு கூத்தாட வந்துட்டு அத்த மக மாறி.
அம்மா அங்க அத்தா மக மாறி.
அம்மா ஊரு நடத்திர தோத்திரம் செய்திட்டு காட்டு என்னையாதடி. அம்மா காட்டு என்னையாதடி.
அது மட்டும் கிடையாது.
ஆமா,
ஆமா, அந்த அம்மா யாருன்னு தெரியுமா?
யாரு?
தெரியாதா? அம்மா பொங்கு கடல் மீது தங்கி விளையாட ரங்கநாதன் சோதரி,
ரங்கநாதன் தோதாரி,
அந்த ரங்கநாதன் சோதரி,
ஐயா ரங்கநாதன் தோதாரி.
அந்த தங்கள் மைந்தன் சகர் பாடிட வந்தன கத்து என்னையாதரி. அம்மம்மா கத்து என்னையாதரி.
தகுந்தாஜனா ஏ ஓட்டுக்கா ஓட்டுக்கா.
ஐயோ ஐயோ ஆம்பளை, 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 ஐயோ ஆம்பளை,
ஐயோ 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 ஏனோ ஏனோ ஏனோ.
ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை.
ஐயோ ஆம்பளை
யாரு யாரு அவன ஆம்பளை?
ஐயோ
ஆய் ஐயா கிளம்பி போச்சா கிளம்பி போச்சா உன்னை கிளம்பி போச்சா
கிளம்பி போச்சே கிளம்பி போச்சே நீ என்னைக்கு கிளம்பி போச்சே.
ஐயா கிளம்பி போச்சு கிளம்பி போச்சு கிளம்பி போச்சு கிளம்பி போச்சு.
அடங்கி போதான் கிடக்குது, எங்க கிளம்பிடுச்சு? அடி வட்ட போட்டு காரி நீ வாய தோப்பு வாடு. அடி வட்ட போட்டு காரி நீ வாய தோப்பு வாடு. ஆள் இருந்தா பாக்கும், ஆள் இல்லைன்னா
என்னன்னு கேப்போம்.
என்னடா காப்போம்.
வாய தோப்பு காப்பும். அது மட்டும் இல்ல, அடி கம்மங்கொல்ல காரி நீ காட்டு வை வாடு.
ஏ கம்மங்கொல்ல காரவன கத்திரிக்கே வாடா.
கம்மங்கொல்ல காரி நீ காட்டு வை வாடு.
கம்மங்கொல்ல காரவன கத்திரிக்கே வாடா.
ஆள் இருந்தா பாக்கும், ஆள் இல்லைன்னா ஓ வாய தோப்ப காப்போம், கம்மங்கொல்ல காப்போம்.
காப்போம்.
அப்புறம் ஒண்ணு தூக்கி போட்டு பார்ப்போம்,
ஆள் இருந்தா பார்ப்போம், ஆள் இல்லைன்னா என்னான்னு கேட்போம்.
என்னடா
கேட்போம்.
ஆனா ஜபரி அம்மா முனியா
ஏன்டியம்மா
சரி
என்னடா
அபாக்க பாக்க.
ஒண்ணும் இல்லை.
இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
அட பொசகட்ட பொட்ட பையில உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
நான் போட்ட பையன் பெரியம்மா.
இப்போ உனக்கு எனக்கு சண்டை, இப்போ உடைய போகுது மண்டை. உனக்கு எனக்கு சண்டை, உடைய போகுது மண்டை. உனக்கு எனக்கு சண்டை, இப்போ உடைய போகுது மண்டை. உனக்கு எனக்கு சண்டை, உடைய போகுது மண்டை. உடைய போகுது மண்டை.
இந்த பாட்டு படிக்காதடி எனக்கு வைக்க ஆகுதாடி.
என்னடா
அடி பசங்க தேவையா உனக்கு ஆம்படியா கேக்குதாடி. அடி உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போதும். மண்டை மண்டை மண்டை
தொண்டை தொண்டை
என்னடா
தொண்டை தொண்டை.
வாடா போடாங்க. அத அடியும் ஓயா நுங்குத்த, அடியும் ஓயா ஏரி வரல போனவள, அடியும் ஓயா நூறு நாள்.
எதுக்கு? ஏய் ஏய்
ஏய்
அவங்க ஆயா அங்கதான் உட்காந்துருக்காங்க. காலைல தொண்டை போராட்டம் தான் வரும்.
ஐயோ அப்பனா வேணாம், காலையில டீ கொடுத்தாரு அந்த அம்மா. இந்த அம்மா பார்த்தது பேண்ட் தானா கைது.
கையிலும் கையிலும்
வணக்கம் அம்மா.
என்னடா பேண்ட்
வணக்கங்க.
வணக்கம்.
அழுதுக்குதுயா?
ஏண்டா பேமா நாயா, புறம்போக்கு நாயா, கோவில் வாசல்ல உண்டை கட்டி வாங்கிட்ட நாயா, வாய்க்காலுக்கு வைக்க போற அந்த பொட்டை கையில.
ஏப்பா உன்னை பார்க்க உன்னை பார்த்துதான் அவனுக்கு ஆகுச்சு.
கண்ணா
கண்ணா
ஏய் ஏடா
ஏ கண்ணு,
ஏய் ஏண்டா தேவையா ஏண்டா
இந்த பொம்பளை எட்டி பார்த்தது எங்க உருவி வைக்கிறா கண்ணா? ஏண்டா கண்ணா என்னமோ வாய்க்காலுக்கு வைக்க போறோம் போறதுங்கிறாங்களா, அதுக்கு அர்த்தம் என்ன?
என்னடா
ஓடியே பார்ப்போம்.
ஏண்டா அது சொல்ல ஆளா இல்ல.
நிக்க
டேய் என்னடா கே கேக்குற?
என்ன என்ன வாய்க்காலுக்கு வாய்க்கு போறதுக்கு போறதுன்னு கேக்குற ஒரு குட்டி வந்து.
உனக்கு இது தெரியாதா?
அது தெரிஞ்சா நான் ஏன் லோல் அடிக்கிறேன்?
ஆட கம்யூனிட்டி, வாய்க்காலுக்கு வைக்க போறதுக்கு பிறந்தவனா மந்தகாரில போர் போட்டிருப்பாங்க.
ஆ ஆமா, பொது இடத்துல.
ஆமா, அவுத்து விட்ட மாடு பூரா
ம்
போற மாடு வர மாடு
போகக்குள்ள நாலு ரூபா வரக்குள்ள நாலு ரூபா பிடிங்கி தின்னுக்கிட்டு வரும் அந்த வைக்கல.
வேலி அடிக்கலன்னா.
ஆமா, அங்க மந்தகாரில எந்த வேலையும் அடிப்பேன்?
ஆ இல்லையே.
வேலையை அடிக்க முடியாது.
ஆமா.
வாய்க்கல்ல
போற மாடு வர மாடு ஆளுக்கு நாலு ரூபாயா பிடிங்கி தின்னுட்டு வரும்.
ஆ ஆ ஆ
ஏரி ஏரியில தண்ணி இருக்குது, மதுவால தண்ணி போகுது.
ஆமா ஆமா.
அந்த வாய்க்கால் எல்லாத்துக்கும் பொதுவு.
எத்தனை பேர் பாருவான்
பொதுவு.
அந்த வாய்க்காலில் தண்ணி போனா வரவன் மடைய வைப்பான்.
ஆ ஆமா.
நான் வீட்டுல இருந்து வந்தேன்னா நான் என் வயலுக்கு ஆகுறான்னு மடைய வைப்பேன்.
உன் இஷ்டத்துக்கு.
அவன் வருவான், அவன் மடைய வைப்பான்.
ஆ
அது போல உம்மால வந்தவன் போனவன்லாம் போய் நீ பிறந்தாண்டா வாய்க்காலுக்கு வைக்க போறதுக்கு பிறந்தான்.
மல்லக்காரில் மாடு பிடிக்கிற மாதிரி
அப்படியா சொன்னா?
பின்ன எப்படி சொன்னா?
இந்த கறி வச்சுட்டு இன்னுமா இருக்கிற?
யார் நானா? தேவடியா பையா, நீ தாண்டா போயிருந்தா.
முனியா
அம்மாச்சி கூட்டு போ சத்த.
ஏய், அதுக்கு விளக்கம் புரிஞ்சுதா என்னண்ணே?
ஓ நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதான் வாய்க்காலுக்கும் வைக்க போறதுன்னா மந்தவல்லி போர் போட்டுருந்தா கண்டவெல்லாம் மாடுலாம் வாய வைக்கிறது. எங்க அம்மா கண்டம் ஏறுனுச்சான். விடு.
தேவடியா பையா,
ஏன் சட்டி இல்லடா தேவடாடி? ஏன் சட்டி போடல? சட்டிமா சட்டி இல்லை.
ஏய், என்ன தெரிஞ்சதுல இருந்து ஒண்ணும் புரியல.
ஓ ஒன்றும் புரியலையே. ஆமா.
நான் என்ன சொல்றேனா,
ஆ
அவன் என்ன தெரிஞ்சுக்கிட்டான்? அடிச்சா சட்டில தான் தெரிஞ்சுக்கிட்டான்.
சட்டி வெறும் துண்டை கடிக்கிறான் அடிக்கிறான்.
அதேதான் சொல்றான்.
அம்மா
ஏய், நான் என்ன சொல்றேனா, இது என்ன உலகம்?
சொல்லு அம்மா. ஓ இதுதான் பிச்சை நட்டமா?
இது என்ன உலகம்? ஏய், கம்ப்யூட்டர் உலகம்.
கம்ப்யூட்டர் உலகம். ஆ கம்யூனிட்டி உலகம்.
ஆமா, என்ன உலகம்? கம்ப்யூட்டர் உலகம்டா.
ஆமா.
ஆமா, இந்த காலத்துல பெண்கள் தான் பெருசுன்ற நானு.
ம் ஆ ஆம்பல் தான் பெருசு.
பெண்கள் தான்டா பெருசு.
அடி ஆம்பல் தான் பெருசு.
பெண்கள் தான்டா பெருசு.
அப்புறம் அடி ஓயாளி ஓக்காளி ஓமாளி. ஓய் ஆம்பல் தான் பெருசு.
ஏய், ஆம்பளை ஆச்சன்னு பாக்குறேன், ஆம்பளை ஆச்சன்னு பாக்குறேன்.
நான் பொம்பளைன்னு பாக்குறேன். அடி அப்புறம் என் வாய நண்டாத. ஏம்மா
பொம்பளை தான் பெருசுன்றான்.
இப்ப என்ன பண்ண போறீ?
ஆம்பல் தான் பெருசு.
ஏய், பொம்பளை தான்டா பெருசு.
நான் சொல்ற வேலை செய்ய எப்படியா நேரம்.
சொம்பு போடுவியா?
ஏய், அது சொப்பு போடாதடா கம்யூனிட்டி, அது சொப்பு போடாதடா.
ஆ ஏம்மா
என்னடா
வேணுமா நீ வந்து தொம்பு போடு.
இல்ல இல்ல.
நின்னுட்டேன். ஏங்க கையில கத்தியும் தண்ணி எடுத்துட்டீங்க, இப்ப என்ன பண்ண போறீங்க?
ம் ஆமா, உனக்கு சேவிங் பண்ணலான்னு வந்துக்கிறேன்.
இதான் போடியா
இப்ப நீ பொம்பளை தான் பெருசுங்கிற, நான் ஆம்பளை தான் பெருசுங்கிறேன்.
ஆமா. ஆ
நீ ஒண்ணுக்கு ஜெயிக்குமா? ஏமா ஏமா ஏமோ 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 நம்ம மானம் போகுது.
வாயாடியா.
ஆடி ஏமா.
நம்ம ஆம்பளை பெரியவனா இருந்த தான்
ஆ
ஆ
எந்த நிலைமையில நாங்க எப்படி படுத்துக்கு இருந்தாலும் நாங்கெல்லாம் அட்ட முடியாது எங்களை.
ஏம்மா நீ பொம்பளை தான் பேசுங்கிற, நான் ஆம்பளை பேசுங்கிறேன்.
ஆ ஆமா. ஆ ஆ
நான் சொல்ற வேலைய நான் சொல்ற வேலையை பெரியம்மா உண்ணாமல நான் சொல்ற வேலைய நீ செய்துட்டுனா உன் கால் சந்தால நான் பூந்து வந்துடுறேன்.
ஆமா. செய்துட்டனா என் கால் சந்துல.
மச்சான் அப்படியே பூந்தாலும் கவுந்து அடிச்சு படுத்து போற.
ஆமா. ஏன்
மல்லாந்து அடிச்சு பூந்து கவுந்து படுத்துனா மண் அடிக்கும்,
கவுந்து அடிச்சு போனா மூஞ்சில மண் இருக்கும்.
மண் அடிக்கும்.
ஆமா.
மல்லாந்து அடிச்சு போ மச்சான்.
மல்லியாந்து அடிச்சு படுத்து போனா உள்ளார K T V, Sun T V, Vijay T V அத்தனையும் பார்த்துக்கிட்டே போலாமா?
ஆ
ராஜி
அடி தேவடியா. ஏம்மா நீ பெருசு பெருசுங்கிறியா, நான் சொல்ற வேலை செய்.
ஆ ஆமா. நீ சொல்ற வேலையை செய்யணும்.
இங்கிருந்து அப்படியே இங்க நிக்கிற, இங்கிருந்து சிந்தாம செதறாம உன் மூத்திரத்தை அதில் விடு பார்ப்போம்.
ஆ இங்க நிக்கணும். இங்க இருந்து சிந்தாம செதறாம என்னடா?
நீ தான் பெருசுங்கிற செத்த அதில் விடம்பா.
சொம்புல
ஏய் அதெல்லாம் எங்களால முடியாது.
ஆ அவரு நீங்க நீங்கன்னா ஒண்ணும்னா உங்களுக்கு அது தேவையில்ல.
ஆமா தேவையில்ல.
இப்போ உங்களுக்கு சிந்தாத வேணும்னா பெருசா வானல் சட்டி வேணும்.
அது சொல்லகாது, ஏன் சொல்லகாது, சொல்லகாது.
என் தம்பிங்க பாப்பா
அப்படியே நிக்க ஏன் தெரியல, அப்படியே ஏன் தெரியல.
ஏஞ்சி நில்லுப்பா. ஏன் படிப்பு வேணும் கொஞ்சம் இப்படியே நிற்கலையா? அவரு எங்க தம்பி நானும் எங்க இருக்கிற மாதிரி நாங்க ஆம்பல் தானே, எங்களை இப்ப கேப்பனமா சொல்ற.
ஆமா.
அப்படியே இங்க நின்றுக்கிட்டே எங்க பேர் அப்படியே செவுத்துல தானா ஏறுவோம்.
ஆமா.
உம்மால ஒன்னால முடியாது. போ போ மச்சான்.
ஏங்க மந்திரியாரே, உனக்கு எனக்கு வீண் தகராறு வேண்டாம்.
ஓ ஆமா ஆமா.
சபையை பார்த்தாயா?
ஆ லட்சுமி ராஜமூர்த்தி சபை.
எப்பேற்பட்ட சபை? லட்சுமி ராட்சமந்த சபை.
ஆமா.
பேர்பட்ட சபையில் அமர்ந்திருக்கும்படியான தாய் தந்தைமார்கள் அவருடைய பாதாரங்களுக்கும் அது காலம் சென்ற ஆறுயிர் தந்தையாகப்பட்டவர் யாரா?
ஆ ஆ ஆமா. ஆ ஆ அம்மாச்சி.
அம்மா சையப்பா அவருடைய பாதாரந்த கமலுக்கும் மற்றும் நம் நாடகத்தார் அனைத்து பேர் பாதாரந்த கமலுக்கும் உனக்கும் இந்த சின்னஞ்சிறுவன் அநேக கோடி வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
என்னுடைய விளக்கம்
என்னம்மா நூறு நாள் வேலையில் ஏரி வேலையில் குப்பை வர்றவங்க மௌனம் எனக்கு தெரியாது. அவங்க வாரணத்து இல்லாத ஆட்டத்துக்கு போய் வந்தா நீ மீதி நேரத்தில் நீ வாடுற குப்பை வர்றது
யாரு? அவங்க இருக்கிறதால தானே அந்த உலகமே சுத்தமா இருக்குது.
தள்ளு வண்டி வச்சுக்கிட்டு பரவாயில்ல.
ஆமா.
ஆ விளக்கம் சொன்னா ஆ.
விளக்கம் நான் சொல்றேன். நான் சுகிர சுகிர செங்கமல தாதி வந்த சாதி வாழகி செங்கமல தாதி வாழகி.
வந்தால் செங்கமலத்தான் வர்ணக்கிளியே போல, வரணக்கிளியே போல.
ஐயா.
நான் அந்த பெரிய சுந்தர ரூபியே,
அந்த பெருகிற சுந்தர ரூபி,
அந்த பெரிய சுந்தர ரூபியே,
அந்த பெருகிற சுந்தர ரூபி.
அந்த பெரிய சுந்தர ரூபி, தங்கமுலாவிய மலரடி தூவி. ஒரே ஆய், என் விளக்கம் புரிந்ததா?
ஓ, எப்படிமா?
என் பேர் தான் செங்கமலம், செங்கமலம், செங்கமலம்.
செங்கமலம் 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 செங்கமலத்தாதி.
என்னடா? ஆமா, அப்படி இருந்தாலும் யாருக்கு பணிவிட வேலை செய்து வரோம்?
ஆஹா. ஆமா, யாருக்கு?
அத பொன்னூரி அம்மனுக்கு அருகாமையிலே இருந்து, ஆமா, அவர்கள் காலால இடக்கூடிய வேலையை நாங்க அப்படியே கரத்தால செய்து முடிப்போம்.
அம்மனுக்கு. ஆ, வேலையை சொல்ல வேலை சட்டாத சேருங்கள்.
ஆமா, நாங்க மொத்தம் ரெண்டு பேரா,
ஆஹா. அட்டா அட்டா அட்டா, ரெண்டு பேர் அந்த அம்மாவுக்கு எடுப்படி.
சுத்தமா ரெண்டு, சுத்தமா ரெண்டுடா.
டாய், எல்லாத்துக்கும் மூணு இருக்குது. மூணுமா?
என்ன மூணு?
நீ என்ன ரெண்டுங்கிற?
நாங்க ரெண்டு தாதி பெண்கள்.
ஓ, அப்படி சொன்னீங்க.
ஆமா,
மூணுன்னா தப்பா நினைக்காத. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, மூணு வாய்க்கு.
எங்க போகுது கை?
மேல கைய வச்சனா வச்சுக்கோ, அப்படியே தலையை வெட்டி நேரா கொண்டு போய் ஏரியில போட்டு வந்துருவேன்.
ஆ, ஏம்மா ஏரியில் போடாத, மூக்குல சளி பிடிச்சிக்கம்மா.
நீ தான் செத்து போட்டு அப்புறம் உனக்கு எங்கதான் சளி பிடி போதே தேட போறியா?
டா டா பாப்பா, உங்க அம்மா அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
சரி,
ஆமா, ரெடியா இருக்காங்க.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏதோ காரணம் தெரியல, ராணியம்மா இருக்காங்க.
ஆ ஆ, இருந்தா ஏமா நோனியம்மா,
ராணியம்மா இருந்தா செங்கமலத்தாதி வந்திருக்கான்னு சொல்லு.
டேய் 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 வாடி, என்ன பாடி தேவடியா.
ஏம்மா, அக்கா அக்கா அக்கா.
அக்கா சுந்தரத்தாதி இருக்காங்களா?
அப்படியே ரெண்டு பேரும்
ஆ, ஓக்கா.
சரி,
ஓ டேய் தம்பி, அடே சின்ன தம்பி, என் தங்கச்சி
ஆ,
ஆமா ஆமா, ரவ போல இருக்கிறான்.
வந்துட்டாளா?
டே வந்துட்டு அடி தேவையா, உட்காரு உட்காரு.
ஏய் டேய் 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 என்ன பையா டேய் என்ன பையா முடியும்? ரெண்டு மாட்டி ஒப்பா அனுப்பு.
நான் ரெண்டையும் ஒண்ணா ஓட்டி விடுறேன்.
காலு மாடும் பசு மாடும்
வா வா.
ஆமாண்டி, நாங்க மாடு பாரு, மாட்டு ஒப்ப அனுப்புறதுக்கு
ஒப்பா அனுப்பிவிடு.
ஓ,
என்னடா
வந்துட்டாங்க.
வரும்படி கட்டளை.
வரும்படி கட்டல, போயிட்டு வர டாட்டா.
போடிங்க
ஓஹோ அக்கா,
ஓ தங்கா ஓ தங்கா ஓ தங்கா
டேய் ஓ தங்கா,
ஓ விட்டு தங்கா பண்ணு.
ஓ தங்கா.
அட உன் வாயில வசம்பு வச்சு தேய்க்கோ.
டேய் அக்கா, நீ உட்காருக்கா.
தங்கா வாடி செல்ல, வாடி செல்ல.
அக்கா உன் பாத மலர் போற்றினேன், அன்பு மலர் தந்து காட்டி.
நீ தாண்டா போடுறா.
புத்தமலர் எடுத்து தமக்கையே இந்த கோவையாலும் போற்றி செய்தேன். அக்கா, தங்களது பாதார கமலத்தை உங்கள் தங்கை செங்கமலத்தாதி அநேக கோடி வந்தனங்கள்.
தங்கா ஆ ஆ
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் சித்தப்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ முருகர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
நிறுத்த முடியாதானே?
இன்று சோபகிருத வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தேதி சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் மிருக சீரிஷம். நேரம் அதிகாலை ஐந்து மணி.
முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே குருவே குருவே முன்னை.
ஜான் ஜான் ஜானு. தங்கா வாடி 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 போனு.
அக்கா
தங்கா என் பாதத்தை படுத்தபடியால் என்ன நினைக்கும்? அடி வந்துடி படுத்த சுந்தரமாக வந்துடி படுத்த சுந்தரமாக வாழ்வாய் என்று
தங்கா அக்கா
தங்கா என் பாதத்தை படுத்தபடியால் என்று நினைக்கும் இவ்வளவு வாழ்வாய். ராணியம்மா கூப்பிட்டுருக்காங்க, போலாமா?
அப்படியே ஆகட்டும். ஒரு விண்ணப்பமாச்சு, சற்று நீ ஓரமா இரு, நான் பாத்துக்கிறேன்.
என்னாச்சு?
பின்ன
ஐயா வேளால ரெண்டு காவடி முருகனுக்கு வேளால ரெண்டு காவடி, வேளால ரெண்டு காவடி, வேளால ரெண்டு காவடி, வேளால ரெண்டு காவடி, பழனிமலை முருகனுக்கு வேளால ரெண்டு காவடி, வேளால ரெண்டு காவடி.
காவடி நீ அதிகமாக
கந்தானுக்கு முருகனுக்கு வேளாள ரெண்டு காவடி, பழனிமலை முருகனுக்கு வேளாள ரெண்டு காவடி.
அரோகரா அரோகரா. இந்த அம்மாவுக்கு சாணி போட நேரம் வந்துச்சான்.
ஏய், அத எல்லாத்துக்கும் பொன்னாடா விளங்கி வரக்கூடிய சித்தப்பட்டினம் கிராமத்திலே வாசம் செய்து வரக்கூடிய என் ஆறுயிர் மாமா.
ஆ ஆமா ஆ மாமா.
ஆமா மாமாடா, அவர் அவர் கையினால் கொடுக்கப்பட்ட லட்சம் பதினாறாயிரம்.
ம் ஆ ஆயிரம்.
ஆமா, அப்பேற்பட்ட குடும்பத்திலே அந்த கோபாலக்கண்ணன் குடியிருந்து அவர் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பூஜை செய்கிறேன்.
ம் ஆ குடியிருந்து ஆ ஆ ஆ வணக்கம்.
சுபேஜயம்.
ம் ஆ
ஆமா, அதே நேரத்திலே யாரு இன்னொரு மாமா இருக்காரா?
ஓ அல்ல மாமனே கொடுக்குறாங்களா? எங்க வர சொல்லி கொடுத்துக்கிறாங்க? அப்படி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆயிரம்.
ஐ, இன்னொரு மாமா ரவிச்சந்திர மாமா ஆகப்பட்டவர், அவர் கையினால் கொடுக்கப்பட்டது லட்சம் பதினாறாயிரம். அந்த முத்துமாரியம்மன் குடியிருந்து அவர் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும்.
ஆ ம் சுபேஜயம்.
சுவேஜயம். ஆமா, அதோ இதே நல்ல நேரத்திலே ஊர் தலைவர், ஆமா சிலம்பரசன், அவர் கையினால் கொடுக்கப்பட்டது லட்சம் பதினாறாயிரம்.
ம் ஆ தலைவர். ஆ ஆ ஆ ஆயிரம்.
ஆமா, அப்பேற்பட்ட குடும்பத்திலே அந்த பாஞ்சாலி அம்மன் குடியிருந்து அவர் குடும்பத்தை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று பூஜை செய்கிறேன்.
ஆ ஆ ஆ
சுவேஜயம்.
சுபேஜயம்.
ஆமா, ஏதோ காரணம் தெரியவில்லை.
ஆ ஆ
இன்னும் எந்நாட்டுக்கும் பொன்னாடா வரக்கூடிய
அக்கா
ஆ
இதோ சித்தப்பட்டினம் அவரு அதை சித்தப்பட்டினம் சேத்தத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஆயிரம் தலைவராக வழங்க வரக்கூடிய
ஆ ஆ
அதோ சிலம்பரசன் என்று சொல்லக்கூடிய அண்ணனாகப்பட்டவர் என் கம்பெனியை பாராட்டி என் கம்பெனிக்காக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்துள்ளார்.
ஆ ம் ம் ஆ குடியிருந்து
அவருடைய குடும்பத்திலே அந்த முத்துமாரியம்மன் குடியிருந்து கொண்டு கொடுக்க கொண்டு லட்சமாக வாழ வேண்டும் அம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.
சுபேஜயம்.
அக்கா,
தங்கா,
உக்கா உக்கா உக்கா.
இப்ப எதுக்கு அழைத்தீங்க?
ஏய் ராணியம்மா கூப்பிட்டு இருக்காங்க, பாப்பா பார்க்கலாம்.
ஆ சரிக்கா.
ஏய் முனியா, ராணியம்மா இருந்தா உங்களுடைய தாதி செண்பக தாதி சுந்தர சொல்றப்போ.
போ இருந்தா ம் ஏம்மா தாதி பொண்ணு வர சொன்னீங்களே, செம்பகத்தாதி சுந்தரத்தாதி இவ ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
வா. ஆமா, வர சொல்ற, இதுவரை வர சொல்.
ஏம்மா ரெண்டு பேரும் ஒண்ணா போங்கம்மா.
சரிப்பா. ஓஹோ ராணி அம்மா.
அக்கா அக்கா, நம்ம ராணி அம்மா முகத்தை பாத்தியா?
ஆ
ஏன்னா நம்ம பெத்தவங்க கூட அவ்வளவு அழகா பார்த்தது இல்ல.
ஆமாண்டி.
ஆமா, ராணி அம்மா பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுது?
ஆ ம் என்ன தோணுது?
பெத்த தாய்க்கும் மேலாய் வந்த ராணியாரே, எந்த ராணியாரே, பெத்த தாய்க்கும் மேலாய் வந்த ராணியாரே, எந்த ராணியாரே, ராணியாரே, ராணியம்மா, உங்கள் திருவாடிக்கு கோடா கோடி வந்தானம் செய்த அம்மா வந்தானம் செய்த ஒரு ராணியம்மா, உங்கள் பாதார கமலுக்கு உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சுந்தரத்தாதி செங்கமலர்த்தாதி அநேக கோடி வந்தனம்மா.
சொல்றி நீ ஏ ஏ எந்திரியா கண்ணு.
நீதான் இருக்குது, ஏந்திருக்கிறீ.
செம்பகா செம்பகா சுந்தரா,
ராணியம்மா.
அம்மா.
என் பாதத்தை பணிந்தாளா
ஆ
ஆமா
என்றென்று என்னை பிரியாமல்
ஆ
சரி.
வாழ்ந்திருப்பா. எந்திரிங்க அம்மா.
சரிம்மா.
இன்னைக்கு உங்களை எதற்காக கூட்டனாக்கா,
ஆ
எதற்கு?
எனக்கோ மனமா ஒரே மன கஷ்டமா இருக்குது, உடம்புல ஒரு ஆயாசமா இருக்குது.
சரிம்மா. ஆ
அதனால பஞ்சனை அலங்கரிங்க, நான் நித்திரையாக வேணும்.
சரிம்மா.
சரி அம்மா.
அதை
பெஞ்சு ஆடாத பிடிங்க. ஏய், இப்படி இப்படி போடு. ஆ, அப்படி போடு. ஆ, ஆடக்கூடாது. சமானமா இப்படி தள்ளு, இப்படி தள்ளுப்பா.
அதான் கிட்ட வாங்க முடியாது.
டேய், இப்படி வாங்கடா, எடுத்தடா, இப்படி எடுத்தடா. ஆமா, இப்படி எடுத்தா பாட்டு கேட்க அங்கே போடு.
ஆ
ராணியம்மா, பஞ்சனைக்கு போகலாமா?
இதா ஆ
பஞ்சனை அலங்காரமே பாவையாலும் செய்தனே, பாவையாலும் செய்தனே, இந்த பூவையாலும் செய்தனே.
இவள் நித்திரையாகினாலே, இவள் நித்திரையாகினாலே பொண்ணு மாறி நித்திரையாகினாலே, இவள் நித்திரையாகினாலே மெத்த கொஞ்ச வீதியா தாதிமார்கள் சூது மெல்லீட சுந்தரா.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு? ஏமா அழுவுற? ஏஞ்சுமா, என்ன ஆச்சு?